கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது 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 என்ன பதில் முடியலைங்கண்ணா. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல தொடர்ந்து எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, இது சிபிஐக்கு விசாரணைக்கு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்ப National Commission for Schedule Caste N C S C வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் டெல்லிக்கு போய் இது கொடுத்துட்டு வந்தாங்க. அடுத்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருந்து வருவதாக சொல்லி இருக்கின்றார்கள். அடுத்து மூன்றாவது மிக முக்கியமானது உள்துறை அமைச்சருக்கும் தெரியப்படுத்தி இருக்கின்றோம், சிபிஐ விசாரணை வேண்டும். ஆனா முதலமைச்சர் அவர்கள் ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்ண காரணத்தினால இன்னைக்கு இது கோர்ட் மூலமாக மட்டும்தான் வர வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. தமிழ்நாட்டில் கோர்ட் மூலமாக மட்டும்தான் வர வேண்டிய சூழல். இன்னைக்கு கோர்ட்லயும் பாத்தீங்கன்னா வேறு வேறு கேசஸ் எல்லாம் கிளப் பண்ணி நீதியரசர்கள் விசாரிக்கிறாங்க. சிபிஐ விசாரணை இந்த பர்டிகுலர் கேஸ்ல வேண்டுமா அப்படின்னு. இதையே தான் கள்ளக்குறிச்சிக்கு நாங்க கேட்டிருக்கோம். அதனால் முதலமைச்சர் இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம அவர் இதுல மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றால் நேரடியா சிபிஐ விசாரணைக்கு முதலமைச்சர் அவங்க கேட்கலாம். மத்திய அரசு கொடுக்க போகுது. முதலமைச்சர் கேட்டு மத்திய அரசு சிபிஐ விசாரணை இல்லை என்று எப்போதும் சொல்ல போவது இல்லை. அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு. அதனால் முதலமைச்சர் இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சது.
உதயநிதி வந்து டெப்டி சிஎம் ஆகிறதுக்காண்டி முயற்சி பண்ணிருக்காங்க.
இப்படி வராங்கண்ணா.
உதயநிதியை டெப்டி சிஎம் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. கட்சியில சீனியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணா, நான் ஏதாச்சும் சொன்னா அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அறிக்கை கொடுப்பாரு, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி திட்டம், அண்ணாமலை அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை இல்லை, இது நாங்கள் போட்ட பகல் திட்டம் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கணும்னா, நாங்க தமிழகத்துல திமுக இருந்து மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு சதி திட்டம் போட போறோம் உதயநிதி ஸ்டாலின் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு. அதனால் எங்களை பொறுத்தவரை முதலமைச்சருக்கு அருகதை இருக்கா? இருக்கு. யாரை வேண்டுமானாலும் துணை முதலமைச்சர் அவர் அறிவிக்கலாம். ஆனா அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை, ஆனா வச்சுக்கலாம், தவறு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க கூட்டணியில. முதலமைச்சருக்கு முழு அருகதை இருக்கா? இருக்கு. அவர் யாரை வேணாலும் துணை முதலமைச்சர் ஆக்கலாம். ஆனா அது தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு வெட்ட வெளிச்சத்தை காட்டும். திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க, முதலமைச்சர் ஆசைப்படுறாங்கன்னா அந்த நாள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் தெரியும். அதே நேரத்தில் சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும், கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் என்னங்க உங்களுக்கு வேலைனா போஸ்ட் ஓட்டுறதுதான் நம்ம வேலை அப்படிங்கறத மறுபடியும் அன்னைக்கு அவங்க உறுதிப்படுத்த தான் போறாங்க. அதனால் இதுல நான் கருத்து சொல்வதை விட அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது தமிழக மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அசம்பிளி எலெக்ஷன்ல மீண்டும் அதிமுகவோட கூட்டணி வரது வாய்ப்பு இருக்கா?
ஏன் அந்த கேள்வி இப்ப கேக்குறீங்கன்னா அண்ணா, அதாவது நாம ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்திருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்க பாக்குறீங்க, விக்கிரவாண்டியில, திருச்சியில எல்லா இடத்திலும் ஒன்றாக இருந்து மக்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கோம். அது திருச்சியில நம்முடைய தலைவர்கள் பேசின மெசேஜ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு அண்ணனுக்கு நேரம் இருந்து கேட்டீங்கன்னா ஒரு தெளிவான டைரக்ஷன். தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் பிரச்சனையை உருவாக்கணவங்கனால சரி பண்ண முடியாது. இவங்க பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை, விவசாய பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை எல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் பிரச்சனையை உருவாக்காதவங்க சேரும் பொழுது மட்டும்தான் மாற்றம் வரும். அதுல தெளிவாக இருக்கின்றோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அது நடக்கும்.
பிஜேபி.
ஆர்எஸ்எஸ்ல சேர்றதுக்கு தடை விதிக்கிறத காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தடை விதிச்சது. அதை வந்து நீக்கியிருக்காங்க.
மத்திய அரசு.
ஆனா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசுடைய ஊழியர்கள் ராமகிருஷ்ணா மிஷன்ல இருக்கலாம். ஆர்எஸ்எஸ்ல மெம்பர்ஷிப் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணுங்க, it is not a membership organisation. இப்ப நண்பர்கள் ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க, நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் நம்பர். ஆர்எஸ்எஸ்ல யாருக்கும் மெம்பர்ஷிப் கிடையாது. யாராக இருந்தாலும் வாலண்டரியா வந்துட்டு போக வேண்டியதான். அதே போலதான் ராமகிருஷ்ணா மிஷன், அதே போலதான் பல இயக்கங்கள். இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு முறை, மகாத்மா காந்தி ஐயா அவருடைய படுகொலைக்கு பிறகு ஒரு தடை, பாபரி மஸ்ஜித் போது ஒரு தடை, எமர்ஜென்சி போது ஒரு தடை, இரண்டு மூன்று தடைகளை பார்த்த இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல யாரு வேண்டுமானாலும் விருப்பம் இருக்கிறவங்க போலாம், வெளியே வரலாம். அந்த இயக்கத்துல மெம்பர்ஷிப் இல்லாதனால கட்டுப்பாடு இல்ல, கான்ஸ்டிடியூஷன் இல்ல, இப்படித்தான் இருக்கணும், நீ செவ்வாய்க்கிழமை மீட்டிங் வரணும், புதன்கிழமை வரணும் இல்ல. அதனால இதுல எந்தவித பிரச்சனையும் நான் பார்க்கல இல்லைங்கண்ணா. ஏன்னா மெம்பர்ஷிப் இருந்தா தானே ஒரு பிரச்சனை, மெம்பர்ஷிப் இருக்கு. செகண்ட், ஆர்எஸ்எஸ் பொறுத்தவரை அவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் ஆர்கனைசேஷன். இந்த நாட்டிற்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ண போற ஒரு சோசியோ ஆர்கனைசேஷன். பல துறையில வேலை பார்க்கறாங்க, பல அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கு, மாணவர்கள் இருக்கிறாங்க. அதே போல ஆர்எஸ்எஸ் இயக்கம் பாத்தீங்கன்னா பிளட் பேங்க்ல இருந்து சேவா பாரதியாக பல இடத்துல நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் ஆர்எஸ்எஸ் கீழே பணி பணிபுரியுறாங்க. அதனால் இதுல எந்த விதமான இது இல்லையா. உதாரணத்திற்கு நேத்து பி என் பிரகாஷ் ஐயா பேசினாங்க சென்னையில. நான் ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல இருந்த ஒரு மனிதன், சென்னை உயர்நீதிமன்றத்துல நான் நீதியரசராக பணியாற்றி இருக்கின்றேன். நான் ரிட்டையர் ஆனோடனே எல்லாரும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா ரொம்ப நேர்மையா நீங்க பணியாற்றிருக்கீங்க, நாங்க பாராட்டுறோம் அப்படின்னு. அவர் அதான் நேற்று அந்த மேடையில சொன்னாங்க, சென்னையில மோகன் பகவத் ஐயா இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு நீதியரசராக நான் ஆவதற்கு முன்பே ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்காக நான் போராடி இருக்கின்றேன், கைது செய்யப்பட்டிருக்கின்றேன், சிறைக்கு சென்றிருக்கின்றேன், வெளியே வந்திருக்கின்றேன். என்ன நீதியரசராக்கும் பொழுது கேட்டாங்க, கைதாக்கி ஆமான்னு சொன்னேன். எதுக்கு கைதாக்கிறீங்க? ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்காக கைதாக்கிருக்குன்னு சொன்னேன். அதன் பிறகு நான் நீதியரசர் ஆயிருக்கிறேன். ஆனா என் ஜட்ஜ்மெண்ட்ல எங்கேயும் எங்கேயும் கூட ஒரு டிஞ்ச் ஆஃப் ஒரு தவறை நான் கொண்டு வரல. நான் ரிட்டையர் ஆகும் பொழுது எல்லா இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் வந்து என்னை பாராட்டினாங்க, ஹைகோர்ட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும் அல்லங்க.
உங்களுடைய பிஜேபி கட்சியை வந்துட்டு சைனீஸ் பேம்போட கம்பேர் பண்ணீங்க. இப்ப முழுமையா
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி ஆட்சி, தொண்ணூத்தி ஒன்பதுல முழுமையான கூட்டணி ஆட்சி. அன்னைக்கு அந்த சைனீஸ் பேம்பு பாத்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள்ல வளர்ந்துருச்சு. இரண்டு எம்பில இருந்து ஆட்சிக்கு வந்துட்டோம். ஆனா அன்னைக்கு தனியான ஆட்சி இல்ல. அதற்கு இன்னும் ஒரு சில வருடங்கள் தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு ஆலமரமா வளர்ந்திருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய சாதனைங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவை ஓவர்டேக் பண்ணி மெம்பர்ஷிப் அதிகமா வந்திருக்கு. நீங்க உலகத்துல ஒரு democratic party, Communist Party of China C P C is not democratic party. ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா அதிக மெம்பர்ஸ் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு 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 அடிப்படையில். சோ அந்த பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டில் வந்து இன்னைக்கு பதினொன்றரை பர்சன்ட் ஓட்டு கொடுத்துருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த படி. சோ அதனால இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு நடந்தது தமிழகத்திலும் நிச்சயமாக நடக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்புன்ற சொல்றீங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சி அமைப்பு அப்படின்ற மாதிரி சொன்ன சொன்னா வளர்ந்துட்டு வரீங்கன்னு சொல்றீங்க.
ஆனா லெவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் சிங்கிளா நின்னு நீங்க எடுத்திருக்கீங்கன்னா, இதே ஆட்சி அமைத்த கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் இன்னைக்கு பாக்குறீங்க பத்தொன்பது சதவீதத்துல இருக்கு. இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதத்துல இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நிச்சயமாக ஐநூறு நாட்கள்ல அந்த வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லும் என்பதில் எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கு. இல்ல நாங்க உழைக்கணும், மக்களை ஏத்துக்கணும், உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு காலையில.
பார்த்தனா அதைத்தான் தொடர்ந்து நாங்க சொல்றோம். உயர்நீதிமன்றம் இதற்கு முன்னாடி பத்திரிகை நண்பர்கள் ஞாபகப்படுத்துறோம், கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த பொழுது இதே போல ரிட்டையர்டு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை போட்டு கள்ளுக்கடையை திறக்கலாமான்னு ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அருமையா ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ரசாயனங்கள் மூலமாக செய்யக்கூடிய மதுபானங்களை விற்பனை செய்யும் பொழுது இயற்கையாக இருக்கக்கூடிய கள்ளுக்கடைகளை மூடுவேன் என்று சொல்லுகின்ற அரசனுடைய வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதி சிவசுப்பிரமணியன் கமிஷன் அவங்க கலைஞர் ஐயாட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையே ஒரு சிட்டிங் ஜட்ஜ் வந்து இதையே வந்து ஒரு வாதமாக வைக்கிறாங்க. கெமிக்கல்ல நீங்க கடையில விற்கிறீங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லை ஏன் விற்க மாட்டீங்க அப்படிங்கறத நீதிபதி அது போன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த முறையாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் கோரிக்கை இது. இதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு இந்த கொலை வழக்குல வந்து பாஜக சேர்ந்தவர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாஜக வந்து குற்ற பின்னணிகள் கொண்டவர்கள் கைது வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் வந்து ரவுடிகள்.
அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா, இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒன்று ரிலீஸ் பண்றேங்கண்ணா. இது ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணலாம்னு பார்த்தோம். நீங்க நண்பர் நீங்க கேட்டனால இதை இன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். ஆனா இது சம்பந்தமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுக நமக்கு தெரியும். இன்னைக்கு திமுக கட்சியில ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஏன்னா திமுக கட்சியில வந்து ஓ பாரதிய ஜனதா கட்சியில குற்றப்பின்னணி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுல யாரோ ஊர்ல இருக்கிறவங்க பேர்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையில போட்டு இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினோட அக்கௌண்ட்ல ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்தாங்க. அதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அதே டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இதை பாருங்க இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு. இது வந்து இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை பத்திரிகையாளருக்கு ரிலீஸ் பண்றோம். இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு திமுக ஒரு புதிய பெயர் வச்சு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட். நாங்க சும்மா பேரெல்லாம் சொல்லிங்கன்னா நாங்க வந்து பேரெல்லாம் சொல்ல, நாங்கள் உங்களுக்கு சொல்வது தேதியோட. இதுல மூணு காலம் இருக்கும். ஆனா ரிலீஸ் பண்ணிடுறோம், உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் கிடைச்சிரும். காலம் நம்பர் ஒன்று வந்து பெயர் மற்றும் புகைப்படம். திமுக இருக்கக்கூடிய மெம்பர் எந்த குற்றத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, கிரைம், அந்த குற்றச்சாட்டு என்ன, மூன்றாவது நாள். சோ கிரைம் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு உங்களுக்கு இதை நாங்க ரிலீஸ் பண்றோம். பதினெட்டு பேஜ் இதுல இருக்கு. ஆனா பதினெட்டு பேஜ் இருக்கு, பதினெட்டு பேஜ் இருக்கு. சராசரியாக இதுல இன்னைக்கு நாங்கள் கணக்கெடுத்த வரை நூத்தி பன்னிரெண்டு பேர்த்துக்கு மேல major crime major crime major crime இன்னைக்கு தேதி வரைக்கும். இது திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மட்டும்தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இது உதாரணத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, போதைப் பொருள் கடத்தியதா இருக்கலாம். அவங்களுடைய தனிப்பட்டதெல்லாம் நாங்க போகவே இல்லைங்கண்ணா. ஒரு கோயில்ல வந்து ஒரு டிவைஎஸ்பி ஆபாசமா திட்டி அடிச்சதா இருக்கலாம்.
இவர்கள் செய்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்கவங்களா இருக்கலாம், அரசியல் கட்சி படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம், வியாபாரி கிட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடியில ஈடுபட்டவங்களா இருக்கலாம். அதாவது நான் திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பண்ணவங்க. இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் டாக்குமெண்ட்டை நாங்க ரிலீஸ் பண்றோம். நாங்க திமுகவை போல யாரோ ஒரு புகைப்படத்தை போட்டு இங்க பாருங்க இவங்க தான் பாஜக ரேண்டமா நானும் ஒரு ஐயாயிரம் பேர்த்த போட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுங்கண்ணா. ஆனா இந்த ஆத்தென்டிக் டாக்குமெண்ட்டை புகைப்படத்தோட கிரைமோட நாளோட நீங்க பத்திரிகை செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம், வேற செய்தியோட கோரிலேட் பண்ணிக்கலாம். இதை உங்க பத்திரிகையாளர் குரூப்புக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம். இதை நீங்க முதல்ல பாருங்கண்ணா. இதை பாத்தீங்கன்னாவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற பின்னணி இருப்பவர்கள் திமுகவை பயன்படுத்தி எப்படி இங்க குற்றம் செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா எல்லாம் தெரிஞ்ச பேர் தானே உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் முதல் நபர் வந்து ஜாஃபர் சாதிக்ல இருந்து ஆரம்பிச்சு இதுல நீங்களே ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு. வேலு, கன்னிக்குட்டு, பழனிசாமி, அதாவது பேரை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக நாங்க ஒரு பத்து பேர்த்த சொல்லிங்க. நான் குற்ற பின்னணி இது வந்து ஒரு நேஷனல், ஒரு தமிழ்நாட்டு லெவல்ல கவர் ஆயிருக்காது, ஆனா சேலத்துல கவர் ஆயிருக்கும், தென்காசியில கவர் ஆயிருக்கும், ஆனா கோயம்புத்தூர்ல கவர் ஆயிருக்காது நியூஸ் பேப்பர்ல. இது மொத்தமாக சேகரிச்ச பெயர்கள் நீங்க பாருங்க. அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்கத்தான் போறீங்க, திமுக அதுக்கு பதில் சொல்லணும் நீங்க கேள்விக்கு. அன்னைக்கு நான் முழுமையா அதுக்கு பதில் சொல்றேன். இதை பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சோடனே உங்க வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பிச்சிடும்.
திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியே ராமர் தான்.
பாருங்க, இத்தனை நாள் ஆச்சு உங்களுக்கு, இத்தனை நாள் ஆச்சு. இந்த ராமர் ராமர் அவருடைய புகழை தெரிந்து கொள்வதற்கு திமுகவுக்கு ராமருக்கு செருப்பு மாலை போட்ட ஒரு கட்சி, அதாவது இந்த கட்சியினுடைய ஐடியாலஜிக்கல் மென்டார் திமுக என்று சொல்வதை விட இந்த கட்சி யாரால் உருவானதோ, சித்தாந்தம் யாருக்கிட்ட இருக்கோ, ராமருக்கு செருப்பு மாலை போட்டவர்கள் இன்னைக்கு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க, சமூக நீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு, சமநீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு, அதைத்தான் இன்னைக்கு திமுக பின்பற்றுறாங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம், ராமர் ஆட்சி வேண்டும், ராமருக்கு கோவில் வேண்டும்னு தொடர்ந்து சொல்றது. எல்லா கடவுளும் ஆட்சி ஆளவில்லை, ராமர் மட்டும்தான் ஆட்சி ஆண்டார், அதனாலதான் ராமராஜ்யம். இவங்க உள்ள ராமனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எல்லா கடவுளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், மாரியம்மனுக்கும் சரி, கருப்பணசாமிக்கும் சரி, முருகபெருமானுக்கும் சரி, விநாயகருக்கும் சரி. ஆனா ராமராஜ்யம் ஏன் சொல்றோம்னா, மிச்ச கடவுள் ஆளவில்லை, அவர்கள் நம்மை வழி நடத்தினார்கள். ஆனால் ராமர் ஒரு மனிதனாக வந்து ஆட்சி நடத்தினால அந்த ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது ராமராஜ்யம். இன்னைக்கு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் பாருங்க, அதாவது சிறைக்கு யாரெல்லாம் போறாங்களோ குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டிய அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நாங்களும் ராமராட்சி தான். இப்ப எந்த அளவுக்கு போறாங்கன்னா, காமராஜர் ஆட்சின்னு போன வாரம் சொன்னாங்க, இந்த வாரம் ராமராட்சிங்கிறாங்க, அடுத்த வாரம் என்ன சொல்லுவாங்க எனக்கு டவுட்டா இருக்கு. அதனால செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ரகுபதி அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தமிழக மக்கள்கிட்ட கைகூப்பி நாங்கள் ராமரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பை கோருகின்றோம் என்று ரகுபதி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க பார்க்கிறோம்.
நேற்றைய தினம் மகாத்மா காந்தி காமராஜர்லாம் போட்டு பேசுனீங்க. அது கா- காங்கிரஸ் கட்சியில இப்ப அதெல்லாம் மறந்துட்டாங்க யாரும்.
அண்ணே, அவங்க காமராஜர் ஐயா இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. அதனால தயவு செஞ்சு யாராச்சும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க காமராஜர் ஐயாவை கொண்டாட வந்துடாதீங்க.
இரண்டாக பிளந்த பொழுது இவங்கெல்லாம் இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர். காமராஜர் ஐயா தனியா கழட்டி விட்டாங்க. காமராஜர் ஐயா தனியாகத்தான் இருந்தாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இடைத்தேர்தல் நாகர்கோவில் சாட்சி, எழுபத்தி ஒரு தேர்தல திமுக காங்கிரஸ் கூட்டணி சாட்சி. அந்த சரித்திரத்தை மறந்துவிடக் கூடாது. அதனால் காமராஜர் ஐயா காங்கிரசினுடைய முதுபெரும் தலைவராக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் இது இந்திரா காங்கிரஸாக மாறி இருக்கு. சிம்பல் மாறி இருக்கு, எல்லாமே மாறி வந்திருக்கு. அதனால் காமராஜர் ஐயாவை ஒரு தமிழகத்தினுடைய ஆளுமையாக தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறோம். மகாத்மா காந்தி ஐயா காங்கிரஸ் கட்சியை கலைச்சிடலாம்னு சொன்னார். அதனால தயவு செஞ்சு நீங்க மகாத்மா காந்தியும் கொண்டாட வந்துடாதீங்க.
பேசவே கூடாது.
அவர் கட்சியே வேண்டான்னு சொன்னவர். ஆனால் மகாத்மா காந்தி அவருடைய பெருமையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கஷ்டப்பட்டு பங்களாதேஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொண்டாரு. But our Stalin is taking credit.
ஆனா திரிபுரா மூலமாக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை கொண்டு வந்து உணவளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்து அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்து சென்னை ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுருவோம்.
அங்க பஸ் பிடிச்சி
சென்னை ஏர்போர்ட்ல நம்ம அமைச்சர் போவார், செஞ்சி மஸ்தான் அண்ணன் பக்கத்துல போய் நின்னுகிட்டு, செஞ்சி மஸ்தான் அண்ணன் நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம்.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கரோட.
இதை நாங்க உக்ரைன்ல பார்த்துட்டோம், இதை நாங்க சூடான்ல ஒரு முறை பார்த்தோம், இதை இரண்டு மூன்று முறை பார்த்துட்டோங்கண்ணா. கென்யால ஒரு முறை இதே மாதிரி வந்துச்சு. இன்னைக்கு பங்களாதேஷுக்கு மறுபடியும் போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. மக்களுக்கு தெரியும், வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கும் பொழுது சென்னை ஏர்போர்ட்ல திமுக மேக்சிமம் போய் ரிசீவ் தான் பண்ண முடியும். ஆனா நம்ம கட்சி தொண்டர்கள் சைலண்டா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உக்ரைன்ல இருந்து வந்த மாணவர்களை வீட்டுல போய் சந்திப்போம். பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க எங்கிட்ட வர்ற அப்ளிகேஷன்லாம் கலெக்ட் பண்ணி எம்ஏ கண்ட்ரோல் ரூமுக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு. எங்களுக்கு வந்த பதினாறு அப்ளிகேஷன் வந்துச்சுங்கன்னா மொத்தமா தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சு. நேற்று வரை வந்ததை கலெக்ட் பண்ணி எம்ஏ கண்ட்ரோல் ரூமுக்கு நாங்க கொடுத்துட்டோம். எங்களுக்கு வர்றதை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு. இதே உக்ரைன் பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நிறைய வந்துச்சு, நிறைய பேர் வரணும் அப்படின்னு நிறைய கிட்டத்தட்ட நாங்க அமைத்திருந்த கண்ட்ரோல் ரூமுக்கே கிட்டத்தட்ட நூறுக்கு மேல வந்துச்சு. ஆனா பங்களாதேஷ்ல யாராச்சும் இருக்கீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அலுவலக செயலாளர் சந்திரன் அவங்க கிட்ட நீங்க அனுப்பி வைக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி வெப்சைட்ல கொடுக்கலாம். சென்னை பக்கத்துல இருந்தா அலுவலகத்தில் நேர்ல வந்து கொடுக்கலாம். நீங்க கொடுப்பதை எம்இஏ கண்ட்ரோல் ரூம்ல கொடுத்து நாங்க ஃபாலோ பண்றோம். உங்களுடைய குழந்தைகள் பத்திரமாக தமிழகம் வந்து சேரும் வரை இது எங்களுடைய பொறுப்பு.
திருச்சி மாநகராட்சி பல்வேறு ஊராட்சிகளை இணைக்கிறதா ஒரு இன்னைக்கு அதிமுக பாஜக.
ஆனா தெரியுதுங்கன்னா நம்மளுடைய கட்சி அங்க எடுத்திருப்பாங்க. நான் உங்களுக்கு விரிவா நான் பேசுறேங்க. நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. Thank you அண்ணா. நீங்க மேடம் ஏதோ கேட்க வந்தீங்க. மேடம் நான் பதில் சொல்றேன் மேடம். இப்ப மேடம் கேட்கறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு மின் கட்டணத்தை உயர்த்தும் பொழுதெல்லாம் இந்த உதய ஸ்கீம் மேல பணிய போடுறாங்க அப்படின்னு. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு இருபது நிமிஷம் இதற்கு முன்பு பிரஸ் மீட் நம்ம கொடுத்திருக்கோம். உதய ஸ்கீமை பத்தி அதுல இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாம் நம்ம கொடுத்திருக்கோம். அது மறுபடியும் உங்களுக்கு ஒரு அறிக்கையை அன்னைக்கு கொடுக்கிறோம். மத்திய அரசு எங்கேயும் மின்சார கட்டணத்தை உயர்த்துங்கள் என்று எங்கேயும் சொல்ல போவது கிடையாது. தமிழக அரசு குறிப்பா ஸ்மார்ட் மீட்டருக்கு அவர்களுக்கு சப்சிடி வேண்டும், பணம் வேண்டும் என்றால் அவங்க சில கண்டிஷன்ஸை மீட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஸ்மார்ட் மீட்டரை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை கம்ப்ளீட் பண்ணணும். ஸ்மார்ட் மீட்டரிங் கால்குலேஷன் அவங்க கொண்டு வரணும். அதே போல தமிழகத்தினுடைய மின்சார கம்பெனிகள் குறிப்பாக டிஸ்ட்ரிபியூஷன் மூன்றா பிரிச்சிருக்கோம். உற்பத்தி பண்றது வேற, டிஸ்ட்ரிபியூஷன் வேற, கலெக்ஷன் வேற. கலெக்ட் செய்யப்படக்கூடிய கம்பெனிகள் வராத கடனை குறைக்கணும். மின்சார கம்பெனிகள் நஷ்டத்துல தொடர்ந்து இயங்கி மத்திய அரசு கிட்ட பணம் கேட்க கூடாது. இதுதான் மத்திய அரசினுடைய கண்டிஷனோ தவிர தமிழக அரசினுடைய பொறுப்பின்மைக்கும் அவர்களுடைய கையாளாக தனத்திற்கும் மத்திய அரசு எப்பொழுதும் நீங்க கட்டணத்தை உயர்த்துங்கன்னு எங்கேயுமே நம்ம சொல்லல. இன்னைக்கு நீங்க குஜராத் ஒரு கம்பேரிசனா எடுத்துக்கங்க. நம்ம காலையில பேசின டேட்டாவை மறுபடியும் நீங்க பாருங்க. இருநூறு யூனிட் மந்த்லி மந்த்லி கொடுக்கறத விட மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணுங்க. டூ மந்த்ஸ் தமிழ்நாடு கால்குலேட் பண்ணிட்டு குஜராத்தோட கம்பேர் பண்றாங்க, அது தவறு. இதே தமிழ்நாடு மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணி குஜராத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய மின்சார கட்டணம் பக்கத்து மாநில மின்சார கட்டணம் எப்படி இருக்கும். அங்க இருக்கக்கூடிய லாஸை பாருங்க, தமிழ்நாட்டினுடைய எனர்ஜி மிக்ஸ பாருங்க. அதிகமாக காற்று மூலமாக வரக்கூடிய மின்சாரம் தமிழ்நாடு நம்பர் ஒன், சோலார்ல டாப் த்ரீல இருக்கும். நம்முடைய எனர்ஜி மிக்ஸே ரெனியூபிள் நோக்கி இருக்கும் பொழுது இன்னும் கோலுக்கு உங்க கொடுக்கக்கூடிய காசை பாருங்க. அதனால் தமிழக அரசு இதை சொல்லுகின்ற பொய்யாகத்தான் இருக்கு. அடுத்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த உதய ஸ்கீமை பத்தி மறுபடியும் விலாவரியாக பேசுவதற்கு பத்திரிகை நண்பர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனா இன்னைக்கு நேரம் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு அந்த அறிக்கையை மறுபடியும் வாட்ஸ்அப் குரூப்ல அன்எம்ப்ளாய்மெண்ட், உதய ஸ்கீமுக்கான டாக்குமெண்ட், மூன்றாவது நீங்க கேட்ட கிரைம் முன்னேற்ற கழகத்தினுடைய டாக்குமெண்ட் மூன்றும் உங்க வாட்ஸ்அப் குழுவில் நாங்க பகிர்ந்தோம்.
கடந்த பத்து வருஷத்துல வந்து மத்திய அரசு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக அதிக நிதி ஒதுக்கிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு
ஆனா இதை நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு, சமஸ்கிருதத்துக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு, ஹிந்திக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு. அதனால் அவர்களை பொறுத்தவரை எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கோ அதுக்கு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் நாளை காலையில இன்னும் ஒரு மூன்று ஐந்து மத்திய அரசு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று கேட்டால் நாங்க டெல்லிக்கு போய் அதை வாங்கிட்டு வர்றோம். அதற்கு அடுத்த வருஷத்திலிருந்து புரோரேட்டா பணம் கொடுப்பாங்க. அதாவது தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கோ அவ்வளவு பணம், சமஸ்கிருதம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு பணம். சமஸ்கிருதம் இந்தியா முழுவதும் வேறு வேறு மாநிலத்துல ஒரு ஒரு ஆட்சி அதை தொடங்குறாங்க. யூபியில தொடங்குறாங்க, ராஜஸ்தான்ல தொடங்குறாங்க, டெல்லியில தொடங்குறாங்க. சோ சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு, ஹிந்தி பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் பல்கலைக்கழகங்கள் நம்முடைய ஊருக்குள்ள மட்டும் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை அதிகப்படுத்தினா அதற்கான வரக்கூடிய நிதியும் அதிகமா இருக்கும். அதனால் முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டுக்கு தமிழ் பல்கலைக்கழகம் இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்றதை விட எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு, எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கு, எத்தனை ஹிந்தி பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொன்னா தெரியும். எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் சமமாகத்தான் நிதி போகுது. அதை யாரும் அதிகப்படுத்தியோ குறைத்தோ கொடுக்க முடியாது.
சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி கொடுத்துருக்கு மத்திய அரசு.
ஆனா அந்த மொழி வளர்ச்சி எல்லாமே மொழி வளர்ச்சி எல்லாமே பல்கலைக்கழகங்கள் மூலமா தான் போகுது.
தமிழ் வளர்ச்சி தமிழ் மொழி வளர்ச்சி நூத்தி அறுபத்தி ஏழு.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு பணம் வருது, C I C T Central Institute of Classical Tamil தரமணிக்கு பணம் வருது. சோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதிகமா இருந்தா பணம் அதிகமா போகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் குறைவா இருந்தா பணம் குறைவா போகும். ஏன்னா நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் இன்ஸ்டிடியூஷன். சிஐசிடி ஒண்ணுதான் இருக்கு தரமணியில, Central Institute of Classical Tamil. முதலமைச்சர் இன்னொரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் கொடுக்கட்டும், சவுத் தமிழ்நாட்டில் நாங்க ஒண்ணு கொண்டு வரோம். ஆனா நிலம் அவர் கொடுக்கணும், நாங்க கொண்டு வரோம். முதலமைச்சர் அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு ப்ரொபோசல் அனுப்பிட்டு நாங்க அப்ரூவல் வாங்கிட்டு வரோம். அதனால் பல்கலைக்கழகங்களை அதிகப்படுத்தினால் வரக்கூடிய நிதி ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும். ஏன்னா மத்திய அரசை பொறுத்தவரை நிதியை இந்த அமைப்புகள் மூலமாக மட்டும்தான் செலவு செய்ய முடியுமோ தவிர அவங்க தன்னிச்சையா தமிழை வளர்க்கறக்கோ சான்ஸ்கிரிட்டை வளர்க்கறக்கோ ஹிந்தியை வளர்க்கறக்கோ செலவு பண்ண முடியாதுங்க. நன்றிங்க ஐயா.